செல்வ வளம் நமக்கு வந்து இயற்கையாகவே வந்து சேர வேண்டுமா? அதற்குத்தான் இந்த ஒரு ஜோதிட தகவலில் உள்ள தலைப்புங்க. நிச்சயமாக வந்து சேருவதற்கு என்ன வழி என்பதை பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே வந்து இந்த நவ கிரகங்களில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு நிலை உண்டு. சூரியன் என்றாலே அப்பாவை குறிக்கிறது, சந்திரன் என்றாலே அம்மாவை குறிக்கிறது, செவ்வாய் என்றாலே சகோதரனை குறிக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சனி பகவான் என்றாலே நமக்கு கீழே இருக்கக்கூடிய வேலைக்காரர்கள் இவங்களை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அது நோய் ஸ்தானம் கூட சொல்லலாம் சனி பகவானை பார்த்தா. சரிங்க, அந்த வகையிலே ஒவ்வொரு ராசியினுடைய கிரகங்களுடைய வகையிலே பார்க்கும் பொழுது சுக்கிரனுடைய அம்சம், சுக்கிரன் தானே உச்சத்தில் இருந்தால் எல்லாருக்குமே வந்து பண வரவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பொதுவாகவே அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் எது என்று பார்த்தீர்கள் என்றால் அது சுக்கிரன் தாங்க. ஒருத்த ஒரு பார்த்தோன்னே ஒரு குழந்தை சிரிக்குது அப்படின்னா உடனே ஓடி போய் கொஞ்சம் இல்லையா? அது மாதிரி தங்களை மின்ன வைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அப்படியே ஒரு நீங்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ள இடங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சென்னையாக இருந்தால் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டு, பாண்டி பஜார், இது மாதிரி துணிக்கடை, ஜவுளிக்கடை, இந்த இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, நகைக்கடை, இந்த இடங்கள் எல்லாமே சுக்கிரனுடைய ஆதிக்கம் மிக்க இடம் சொல்லலாம். ஒவ்வொரு இடத்திற்குமே உண்டு. இப்போ ஆன்மீக இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானும் கேது பகவானும் அங்கே இருப்பாங்க. அப்போ வந்து அதிகமாக ஒரு பொருளாதாரத்தை வந்து புழங்கக்கூடிய ஒரு இடங்கள் எது அப்படின்னா அந்த மார்க்கெட் லைனில் தான். மார்க்கெட்னா அதாவது நகைக்கடை மற்றும் ஆபரணங்கள், துணிக்கடை, இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான். அது கல்யாணி கவரிங்காக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் கவரிங் கடையும் ஜொலி ஜொலிப்புக்கு உள்ளான ஒரு விஷயந்தான். அதை அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள், அட்ராக்ட்னா ஈர்க்கக்கூடிய சில விஷயங்கள் தான் சுக்கிரனுடைய விஷயங்கள். பாருங்களேன், இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் நடந்து போயிட்டே இருக்கீங்க கடை வீதிக்கு. அப்படி போயிட்டே இருக்கும்போது டக்குன்னு எது நமக்கு வந்து ஈர்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகையை பார்த்துட்டிங்கன்னா ஆ பளபளன்னு இருக்கே, அழகாக இருக்குதுன்னு நம்ம திரும்பி பார்ப்போம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆடை அணிமணிகள், அதுவும் சுக்கிரனுடைய காரகத்துவம் தான். அப்படின்போது அழகான ஒரு ஒரு பெண் பெண்ணு தான் சுக்கிரனே சொல்லுவாங்க. அப்படி பார்க்குறச்ச பெண்களை மட்டும்தான் வைத்து கொண்டு நிறைய விளம்பரமே பண்ணுறாங்க. அப்படின்போது அந்த சுக்கிரன் தான் மகாலட்சுமியையும் குறிக்கும். இப்போ நகை கடையிலலாம் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய படங்கள் தான் முன்னாடி இருக்கும். அதாவது கவர்ச்சிகரமான கவர்ச்சிகரமான அது ஈர்க்கக்கூடிய ஒரு முகம், அழகாக ஒரு லட்சணமான ஒரு முகம், ஒரு ஈர்க்கக்கூடிய வசியம் த நிறைந்த ஒரு பெண்ணுடைய புகைப்படத்தை தான் முன்னாடி வைப்பாங்க. அதெல்லாம் எதற்கு காரணம் சொல்லுங்கள்? அதெல்லாம் சுக்கிரனுடைய அம்சம்னே சொல்லலாம். அதுதாங்க கலைத்துறை அப்படின்வாங்களே, சினிமா, இந்த மாதிரியான விஷயங்கள், திரையரங்குகள், இதெல்லாமே சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற இடங்கள் சொல்லலாம். மால்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாமே சுக்கிரனுடைய இடம் தான். ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு பணம் வேண்டும் அப்படின்னும் பொழுது சுக்கிரனுடைய ஆதிக்கம் இதில் மட்டும்தானா இருக்குது?
இன்னும் இருக்குங்க. குடும்ப பெண்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் நிச்சயமாக இது உடன் பிறந்ததுன்னே சொல்லலாம். அதுதாங்க மல்லிகை பூ அப்படின்றது. மல்லிகை என்பது மனம் சார்ந்த ஒரு விஷயம். மனம் என்றால் ஈர்க்கக்கூடிய விஷயங்கள் சொன்னோம் இல்லையா? இப்போ சுக்கிரனுடைய விஷயங்கள், ஒரு நல்ல ஒரு மனம் வந்தாலும் டக்கு நம்ம திரும்பி பார்ப்போம். அதுவும் ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் குறிக்குது. அதனால தான் வந்து திருமணமானவர்கள் எல்லாமே வந்து மல்லிகை பூ ரொம்ப முக்கியம். அதை கணவன் மனைவி உங்களுடைய உறவுலலாம் வந்து என்ன சண்டை போட்டாலும் சமாதானமாக்குவதற்கும் இந்த மல்லிகை பூ பயன்படுத்துகிறாங்க. ஸோ ஓகேன்னு அந்த ஒரு அந்த வாசனை வந்து அந்த அளவுக்கு மனதை மாற்றக்கூடிய ஒரு தன்மையை வந்து கிடைக்குதுங்க. இது மட்டுமா எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மல்லிகை வந்து பார்த்தீங்கன்னா கடவுளின் அம்சமாக எதை குறிக்கிறோம்? மகாலட்சுமியை குறிக்கக்கூடிய ஒரு அம்சம். ஸோ இந்த மகாலட்சுமின்றது எந்த கிரகத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனை அது மையமாக வைத்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. அப்போ அந்த சுக்கிரனுடைய ஈர்ப்பு நமக்கு வரணும்னா என்ன செய்யலாம்? புரியுதுங்களா? செல்வத்தை அதிகமாக தரக்கூடிய அந்த மகாலட்சுமியோட வசியம் செய்ய வேண்டும் என்றால் அனுதினமும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மலர்களை சூடுவது மிக விசேஷம்னே சொல்லலாம். அதுவும் குறிப்பாக மல்லிகை மலர் வந்து வாசம் தரக்கூடிய மலர் நான் சொல்கிறேன். காகித பூவோ அல்லது வந்து சொல்லுவாங்களே இந்த வாசனை தராத எந்த பூக்களையும் நான் இங்கே சொ சொல்ல விரும்பலை. எல்லாம் வாசனை மிகுந்த விஷயத்தை பற்றி தான். அதற்குத்தான் வந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டெய்லி வந்து மல்லிகை பூ போட முடியாது, தலைகளை வைக்க முடியாதுன்றவங்க என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்ட் போடுவாங்க. சென்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஃப்ளேவர்ஸ் என்று சொல்லுவாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த அதை சொல்லுவாங்க இல்லையா, மல்லிகை உடைய ஃப்ளேவர் என்று சொல்லுவாங்க, ஜாஸ்மின் சென்ட் இருக்கான்னுவாங்க. இது மாதிரிலாம் ரோஸ் ஸ்மெல், அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அந்த சென்ட்டில் கூட சில வகைகள் உண்டு. அந்த சென்ட் என்றாலே எதுங்க, அதுவும் வாசனை திரவியத்தை தான் குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். வாசனையை தான் மையமாக விட்டது. நான் சொல்றது என்ன, நல்ல நறுமணமான விஷயங்களை பெற்று தருவதற்கு இருக்கக்கூடிய இடங்கள் எல்லா இடத்துலையுமே லக்ஷ்மி வாசம் செய்வாள். புரியுதுங்களா? அதாவது எப்படின்னா, ஒரு வீட்டுக்குள்ளே நுழையிறோம், உள்ளே நுழையும் போதே பார்த்தீங்கன்னா அந்த ரூம் ஸ்ப்ரே இருக்கும்ல, ரொம்ப மணமாக இருக்கும். பெரிய பெரிய கடைகள்லாம் போய் பார்ப்பீங்கன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஏசி வழியாக அப்படியே ரூம் ஸ்ப்ரே இருக்கும் இல்லையா, அது வரும்போது அவங்களுடைய கவலைகளை மறந்து அப்படி ஒரு நிமிஷம் அதை வாசி அந்த வாசனையை நுகர்வார்கள். அப்புறம் பார்க்கும்போது அந்த ஒரு ம அந்த ஒரு வாசனையினாலே அங்கே வியாபாரங்கள் அதிகமாக, ஏன்னா அந்த வாசனையை விட்டு வெளியே போக மனசு வராது. ஸோ அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை எடுப்பீங்க, விற்பனை ஆகிடும். அப்போ லக்ஷ்மியோட வேலையை என்னென்ன பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இது மட்டுமா, இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மல்லிகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் நான் சொன்னேன்.
இது தம்பதியினருடைய ஒற்றுமையை கூட்டக்கூடிய ஒரு விஷயத்திற்கும் இந்த பொருள் மிகவும் உதவுகிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செல்வத்தை வந்து நமக்கு ஈர்க்க செய்ய வேண்டும் என்றால், அதாவது நம்ம முடிந்த வரைக்கும் மல்லிகை பூ பூவை நம்ம சூடிக்கொள்ளலாம். இல்லை டெய்லி ம பூவை தான் சூட முடியவில்லை என்றவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சென்ட் வாங்கிக்கிறது நல்லது. அவங்களுக்கு வந்து ரொம்ப மெ மைல்டு ச இருக்கும்ல, ரொம்ப ஹார்டாக இல்லாமல் லைட்டாக இருக்கக்கூடிய வாசனை திரவியங்களை பயன்படுத்தினாலும் அது ஒரு நம்மளுடைய அந்த சுக்கிரனை ஈர்க்கக்கூடிய தன்மையை விஷயங்க. நல்ல பணம் வரணுமா, இது மாதிரிலாம் விஷயங்கள்லாம் செய்யுங்க, நிச்சயமாக வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுக்கிரன்னா நல்ல ஆடையை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் ஜிகுஜிகான்னு ஆடை இருக்கும்ல, சில ட்ரெஸ்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே பள பளன்னு இருக்கும், அதெல்லாம் சுக்கிரனை தன்மை கொண்டது. அது மாதிரி விஷயங்கள். இதில் வந்து ராசிகள் கூட சொல்லலாம். நம்ம ரிஷபராசி அன்பர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாகவே இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துலாம் ராசி மற்றும் ரிஷபராசி. துலாம் ராசி என்பது ஆண் ராசி என்று சொல்வார்கள், ரிஷப ராசி என்பது பெண் ராசி என்று சொல்வார்கள். அந்த இரண்டு வீட்டிற்குமே அதிபதி சுக்கிர பகவானாக வருகிறார். ஸோ அப்படி சுக்கிரன் எதை எதை குறிக்கிறது என்று பார்க்கும்போது நான் சொன்ன விஷயங்கள் தாங்க, மகாலட்சுமியினுடைய அம்சத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படின்னும் பொழுது அந்த சுக்கிரனை கவரக்கூடிய சாதனங்கள் என்று பார்த்தீங்கன்னா இந்த மல்லிகைப்பூ, வாசனை திரவியங்கள், வேறு எங்கெங்கெல்லாம் இருக்காங்க சுக்கிரன் அப்படின்போது பணம், கையில் அந்த பணம், சில்லற காசில் இருக்கிற விஷயங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு விஷயங்க, இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு சொல்லுவாங்களே கடைக்கோ ஒரு ஜோதிடம் பார்க்கக்கூடிய இடத்துக்கு கூட சரி, சுக்கிரன் வாசம் செய்கிறாங்க. எப்படி பார்த்தீங்கன்னா அங்கே போனீங்கனாலே ஊதுபத்தி ஸ்மெல் இருக்கு இல்லையா, அவ்வளோ ஒரு அருமையான ஒரு மனத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். ஒரு பக்கத்து கடைக்காரங்களில் ஒரு ஊதுபத்தி வாசனை ரொம்ப ஈர்க்கக்கூடியதாக இருந்தால் ஆ என்ன அங்கே அப்படின்னு சொல்லி போய் ஓடி போய் பார்ப்போம். ஸோ அப்படின்னா எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த சுக்கிரன் வந்து தன்னை அறியாமலேயே எங்கே அந்த வாசனை வருகிறது என்று திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு நிலை சுக்கிர பகவானுக்கு உண்டுங்க. ஸோ அதற்குத்தான் அதை ஈர்க்க வேண்டும் என்றால் ஈர்க்கக்கூடிய சுக்கிரனை ஈர்க்கக்கூடிய வஸ்துக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்றால் நம்ம அன்றாடம் பயன்படுத்தணும். அதான் முக்கியமான ஒரு விஷயம். அதை சென்ட் போட்டுக்கலாம். அதே மாதிரி சுக்கிரன் வந்து என்ன ஆடை அணிமணிகள் பல பல ட்ரெஸ் போடலாம். இல்லைன்னா கூட பரவாயில்ல, பட்டு புடவை இல்லாட்டினாலும் பரவாயில்ல, சுக்கிரன்லாம் அந்த பட்டு பட்டெல்லாம் சுக்கிரனுடைய அம்சம் தான். ஸோ நீங்கள் அது மாதிரி போட்டுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேக்கப் இதெல்லாம் வந்து எதை பற்றி கலை சம்மந்தப்பட்டது, அழகு கலை, அழகு நிலையம், இதெல்லாமே சுக்கிரனுடைய விஷயங்களும் சேர்ந்ததுங்க. ஸோ அப்படிங்கும்போது நல்லா ஒரு பார்க்கும்போதே ஒரு பொலிவாகவும் மு முகத்தை கழுவி கொண்டு ஈவினிங் மாலையில் பார்த்தீங்கன்னா நல்லா தலை சீவி பவுடர் அடித்து போட்டு வச்சிட்டிங்கன்னா அது ஒரு தனி ஒரு லக்ஷ்மி கடாட்சமே வரும். நிறைய பேர் மா மாலையில் மு முகம் கூட கழுவ மாட்டாங்க. அதாவது அந்த மூதேவியை வந்து நம்ம விரட்ட வேண்டும் என்றால் முகம் கழுவி நம்ம வந்து அழகாக திலகமிட்டு நல்ல ஒரு வாசனையோட கொண்ட பவுடர் கூட சுக்கிரனுடைய அம்சம்தான். நல்லா சொல்லுவாங்க இல்லையா, அந்த மனம் ஈர்க்கக்கூடிய பவுடர்ஸ் இருக்குது நிறையா. இது மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அன்றாடம் நிச்சயமாக உங்கள் வீட்டில் ஒரு நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் வந்து நிற்கும். இது மட்டுமா அப்படின்னு பார்க்கும்போது பச்சை கற்பூரம் இருக்கு இல்லைங்க, அந்த வந்து என்ன பண்ணுங்க, நீரில் விட்டுடுங்க. நீரில் விட்டு நல்ல ஒரு அதே அந்த நீரை வந்து வீடு முழுவதும் நம்ம வியாழன் அன்று அழகாக துடைத்து விட்டீர்கள் என்றால் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கக்கூடிய வீடே ஒரு மனமாயிடுங்க. அந்த நான் சொன்னேன் இல்லையா, கற்ப அது பச்சை கற்பூரம், அதுக்கு அவ்வளோ ஒரு பவராக இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் பெருமாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன தராங்க சொல்லுங்க பார்க்கலாம். துளசி தீர்த்தம் நிச்சயமாக பெருமாள் கோவிலில் கிடைக்குங்க. எல்லா கோவில்லையும் தீர்த்தங்கள் தருவாங்க. பெருமாள் கோவிலில் துளசி, துளசினா யார் சொல்லுங்கள், லக்ஷ்மியை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம வீட்டு வெளியில் வாசலில் துளசியை வந்து வளர்ப்பது மிக விசேஷங்க. அதுவும் ம லக்ஷ்மி கடாட்சம் கொண்ட ஒரு விஷயந்தான். அதே மாதிரி அந்த தீர்த்தத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் கலந்துருக்காங்கன்னு பார்க்கும்பொழுது பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த தண்ணி குடிக்கும் போதே ஒரு தனி வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இதெல்லாமே வந்து சுக்கிரனை வந்து கவரக்கூடிய ஒரு விஷயம். சுக்கிரன் எதற்காக கவர வேண்டும் என்றால் பணம் நமக்கு வேணுமா, இதெல்லாம் நீங்கள் செய்யுங்கன்ற செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பக்கம் செலவானாலுமே செலவு செய்வதற்காவது பணம் வந்து சேரக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு கிடைக்குங்க. இப்படி நம்ம நிறையா சுக்கிர பகவானை பற்றி அழகாக பகிர்ந்து கொள்ளலாம். ஸ்ரீ சுக்கிரனுடைய இடம் சுவாமி எங்கே இருக்கிறது வந்து பார்க்குறீங்கன்னா ஸ்ரீரங்கம் இருக்கு இல்லையா, அதுதான் சுக்கிரனுடைய ஸ்தலம். முடிந்தால் நீங்கள் அதுவும் வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரஹோரையில், அதாவது அந்த தாயாரையும் பெருமாளையும் நீங்கள் வணங்கிவிட்டு வாருங்கள். பல மடங்கு உங்களுக்கு செல்வங்கள் பெருகும். இன்னும் கேட்டிங்கன்னா இன்னும் தொடர்ந்து பேசும்பொழுது உங்களுக்கு நமக்கு செல்வம் வளர வேண்டுமென்றால் நீங்கள் செய்ய வேண்டியது சுக்கிர பகவானுடைய நவகிரகங்கள் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து க என்ன பண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. வெள்ளிக்கிழமையான செய்யுங்க. உங்கள் வீட்டுக்கு நிச்சயமாக லக்ஷ்மி வந்தே தீருவாள். முடிந்தால் வீட்டில் வந்து அழகாக விளக்கேற்றி விட்டு மகாலட்சுமி அஷ்டோத்திரத்தை படிங்க. அதெல்லாம் பண்ணும்போது செல்வம் வளர்ந்து கொண்டே இருக்கும். சரிங்க, இது மாதிரி இன்னொரு தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.